இருக்குன்னு தெரியுமே. நீ யார்கிட்ட தான் பேசிட்டு?
பாருங்க எப்படி தூக்கி நிப்பாட்டிட்டாருன்னு.
ஆமா, ஒற்றை கம்பெனி நிப்பாட்டி என்ன பண்றது? இதை கொண்டு அங்கே நிப்பாட்ட சொன்னாங்களா? இந்த மெக்கானிக் வேலையெல்லாம் அவர் பார்ப்பாரு, கீழே வைங்க.
மாசி மாசத்துல கல்யாணம், வீதி ஊர்கோலம், மூணு முடிச்சு போட ஒருத்தன் ஓடி வருவாண்டி, நான் பார்த்து என்ன கேட்டாலும்
சொல்ல மாட்டாண்டி
நகை நட்டு சேல நகை
நீ கேட்கும் வேலை
நினைச்சது போல கொடுப்பாண்டி. ஆசைப்பட்டு பா
ஆசைப்பட்டு பார்த்தா அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷ வரட்டுமே, அடி அம்மாடி ஆயிரண்ட வாங்கி தரட்டுமே,
பார்த்தா ஊர் மயங்கும் ஆண் பிள்ளை, வாச்ச மாப்பிள்ளை,
இந்த மாப்பிள்ளை கையும் அழகு காலும் அழகு கட்டழக தாண்டி
கை மழகு காலு மழகு கட்டழகன்னா பூ போல என்ன எடுப்பாண்டி,
பசுக்கண்ணு ஒண்ணு கொடுப்பாண்டி.
ஒண்ணு கொடுப்பாண்டி.
மலையோடு மேலும் கொடு
தருவாண்டி
பார்த்தா ஊர் மயங்கும்.
மாடி, இதுதான் காதலாம்.
ஆ
இது என்ன வேதமோ?
உனக்கு வருவோம்
என்ன வெக்கத்தை பாரு மாமனை கண்டு.
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
அழகா பிறந்தது நாம் பண்ண தப்பா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கடி செல்லம். என்ன என்னடி நல்லா இருக்கேன்னு சொல்றேன்ல, அப்புறம் என்ன
நீ எப்பயா வந்த?
எப்பயா வந்தையா?
மூஞ்ச மூஞ்ச நக்கிக்கிட்டு போயாங்க.
அப்ப நீ இவ்வளவு நேரம் பேசுனது என்கிட்ட இல்லையா?
நீ எப்ப வந்த?
அப்ப நீ யார்கிட்ட பேசுறீ?
கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள். அட எத்தனை நேரம் நானும் அதான் சும்மா.
ஆ,
என்ன இருந்தாலும் என் ஜிங்க ஜிங்கம் தான்.
உங்களை பார்த்தோன்னே தான் எனக்கு ஒரு ஆசையே வரும்.
அப்புறம் ஏன் முதல்ல பார்த்தோன்னு என்ன கோவிச்சுட்டு மாதிரி போயினா
ஆனா உங்களை பார்த்தோன்னே என்னென்னமோ எனக்கு தோணுது.
என்னடி தோடுது? கிச்சு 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 கிச்சு.
நீ என்னைய கிச்சு கிச்சு காட்டிட்டு இருக்க, போய் அங்கிட்டு.
ஏய், அந்நியன் மாதிரி பேசக்கூடாது. நல்லா சிரிச்சு பேசுகிற அப்புறம் போயாங்கிற அப்புறம்
அழகா இருக்கீங்க.
அதுதான் அழகா இருக்குன்னு தெரியுமே. நீ யார்கிட்ட தான் பேசிட்டு?
பாருங்க எப்படி தூக்கி நிப்பாட்டிட்டாருன்னு.
ஆமாம், ஒற்றை கம்ம நிப்பாட்டி என்ன பண்ணுறது? இதை கொண்டு அங்கிட்டு பாட சொன்னாங்களா? இந்த மெக்கானிக் வேலையெல்லாம் அவர் பார்ப்பாரு. கீழே வைங்க, அங்கிட்டு போங்க.
என்னையா என்ன
அப்போ சாமியார் மாதிரி நடந்துக்கிறேன்னா என்ன சின்ன திரை பெரிய திரை சொல்லிக்கிட்டு இருக்காரு. நல்லா இருந்த மனுஷன் இப்படி கெடுத்து விட்டியாடி. ஆ
பிரம்மச்சாரி
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா மாமா, பொம்பளைங்க காத்துப்பட்டு சறுக்கி விழலாம்.
சரி சரி, வழக்கி விழலாம் மாமா.
அச்ச மட நான் மறந்தாச்சா காத்தோடு
காத்தோடு காத்தாக பறந்தாச்சா.
வேண்டாமா சாமி வேண்டாமா, என்ன போல பொண்ணுன்னு வேண்டாமா. பிரம்மச்சாரி.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி விழிக்க விழலாம் அம்மா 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 அம்மா.
என்னை ஆடி பாடி வரவேற்று நீங்க நீண்ட காலம் வாழ வேண்டும். எனது வாழ்த்துக்கன்றுமே உரித்தாக.
வாங்க,
என்ன டேய் டேய்
நானா செஞ்சு செஞ்சு இப்படி நாக்கு தள்ளிடுச்சு. போ,
தலைவியை கூப்பிடு.
பழைய துணிமணிகள், பழைய காட்டன் துணிமணிகள், இது மாதிரி ஒண்ணுக்கும் உதவாம உங்க வீட்டுல இருக்கக்கூடிய.
வந்துட்டாங்களா?
இதுக்கு உதவாம தான் கிடக்குது.
இந்த வண்டியை நெருப்பு வச்சு நான் கொளுத்தலைன்னு வச்சுக்க,
என்னைய கொளுத்தி புரியும் ஜெவனே இரு.
நீ தான் போன் பண்ணியிருக்க அந்த வண்டிக்கு. வாடா, வா வா.
கரிச காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா?
பெண்ணே பெண்ணே பெண்ணே, ஹயா ஹயா ஹயா, கண்ணே கண்ணே கண்ணே,
கவிதை பேசும் கண்ணே என்னவனை கண்டாயா? உன் இருவிழி நடுவில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா?
என் இருதய நரம்பினை அறுத்தவள் எவளோ அவளை கண்டாயா?
கொஞ்சம் கனவு கொடுத்தவர் என் தூக்கம் திருடி சென்றான். என்னை தன்னில் இணைத்தவன் இன்று ஏனோ தனியே சென்றான். உன் இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா? உன் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா?
யா யா யா,
கரிச காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா?
பெண்ணே பெண்ணே பெண்ணே, ஹயா ஹயா ஹயா, கண்ணே கண்ணே கண்ணே.
கவிதை பேசும் கண்ணே என்னவனை கண்டாயா?
ஓ ஒரு முறை பார்த்தால் உயிர் வரை வேர்த்தேன், அசைவத்தில் ஆசை அதிகம் என்னை தின்றானே.
ஆஹா, ஓஹோ, ஐயா,
ஓ அவன் மட்டும் எங்கே ஒரு முறை வந்தால் அரை டஜன் பிள்ளை பெற்று கையில் தருவேனே.
ஆ, இங்க வந்தா
அவன் மல்லிகை உதடுகள் பிடிக்கும், அவன் மார்பின் முடிகள் பிடிக்கும், ஐயோ சந்தன நிறமோ பிடிக்கும், கொஞ்சம் சாகின்ற நடையும் பிடிக்கும்.
பிடிக்கும் பிடிக்கும்.
என் அவனுக்கு மட்டும் யானை பள்ளத்தில் ஏழு மடங்காச்சே.
ஆஹா,
அவன் ஒரு விரல் தீண்டி நொறுங்கிட வேணும் உயிரை வளர்ப்பேனே. பரிச காட்டு பெண்
காட்டு பெண்ணே இன்னவனை கண்டாயா, கவிதை பேசு பெண்ணே பெண்ணே பெண்ணே.
என்னவனை கண்டாயா? தாமரை பெண்ணே தாமரை பெண்ணே காதலன் வருவான் காத்திரு. தாமரை பெண்ணே தாமரை பெண்ணே காதலன் வருவான் காத்திரு. ஊர்வலம் நடக்கின்றது, எழி பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
இருக்கின்றது.
ஓ வருஷங்கள் எல்லாம் நிமிஷங்களாக அவன் வருவான் என்று காத்திருந்தேன். ஓ அவன் குரல் கேட்கும் திசைகளில் எல்லாம் புது புது கோலம் போட்டு வைத்தேன். என் தாவணி வயதுகள் போச்சு, ஓர் ஆயிரம் வளர் விரையாச்சு.
போச்சே, ஆச்சே,
அந்த ராட்சசன் என் வரவில்லை, இன்னும் பூக்கூடை சாய்ந்திடவில்லை.
வெள்ளை வெள்ளை வெள்ளை,
என் இருபது போகும் எழுபதும் ஆகும், அவனை விட மாட்டேன். என் மடியினில் ஒரு நாள் தலை வைத்து தூங்கும் அழகை நான் பார்ப்பேன்.
புரட்டா புரட்டா, பெண்ணே பெண்ணே பெண்ணே, ஹாயா ஹாயா ஹாயா, கண்ணே கண்ணே கண்ணே,
பரிச காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா? கவிதை பேசும் கண்ணே என்னவனை கண்டாயா?
ஒரு பொய்யாவது சொல் பெண்ணே, உன் காதலன் நான் தான் என்று.
எடு அந்த அருவாளை எடு.
நீங்க பண்ணீங்க.
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. ஆ.
நாளைக்கு அரவிந்த் ஆஸ்பத்திரி கூட்டு போகணுன்னே.
யார் இவர்?
அரவிந்த் எதுக்கு ஆஸ்பத்திரி கூட்டி வரியா?
அரவிந்த் அரவிந்தில் வந்து அப்புறம் கூட்டிட்டு தான் போகணும்.
ஏய், உன்னை கொல்ல போறேன்.
தர் தர்.
வாழ்க வல்லாண்டு.
வரவேற்பு கொடுப்போமா?
ம் ம்.
ம். வருக வருகவே
நல்லா குருடாயில ஊற்றி கடலை வறக்கிற மண்ணள்ளி போட்டு கொர கொரன்னு வருங்கிறேன்.
யாரு எங்க முடியும்?
வணக்கங்களே.
வருக வருகவே
வணக்கங்களே வள்ளியனை இங்கு வாழ்த்துங்களே. வள்
வள்ளியனை அங்கு வாழ்த்துங்களே.
உலகம் போற்றும் உயர்ந்தவரே என்றும் வருக வருகவே வணக்கங்களே. சுத்துங்கோ. ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர்.
ஏராள உலகங்கள் புகழ் பெற்றவர்,
இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர். நான் முகன் மகனாக வலம் வந்தவர்,
நான் மக மகனாக வலம் வந்தவர்,
நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்,
மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தார்.
மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தார்.
மதியால் விதியை மாற்றியமைத்து தந்த
வருக வருகவே
வணக்கங்களே. திருமுருகன் குடிக்கொண்ட திணை புனத்திலே திணை காக்கும் என்னை பார்க்க கணம் வந்தாரே.
திருமுருகன் குடி கொண்ட திணை வனத்திலே
திணை காக்கும் என்னை பார்க்க கணம் வந்தாரே. உள்ளத்தில் மகிழ்ச்சி எங்கும் உருவாகட்டும்,
உள்ளத்து மகிழ்ச்சி எங்கும் உருவாகட்டும்.
உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம் பதியட்டும்.
இங்கு உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம் பணியட்டும்.
ஆசைகள் நிறையட்டும், ஆனந்தம் பெருகட்டும்.
ஆசைகள் நிறையட்டும், ஆனந்தம் பெருகட்டும்.
அறியாத சிறியாளை சபையேற வைத்த நீங்கள் வரு
வருக வருகவே.
வணக்கங்களே. நல்லாசைகளை கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சுவாமி.
மாதர்.